இப்ப பாத்தீங்கன்னாக்கா உங்க லைஃப்ல வந்து அவங்களுக்கு வந்து இப்ப நீங்க ஹீரோ ஆயிட்டீங்க. மூல நட்சத்திரக்காரங்க எப்பவுமே வந்து மத்தவங்களுக்கு வந்து ஹீரோ தான். டிராகன்ஸ் ஹெட், அந்த பாம்பு தலையே கேதுதான், அதுதான் மூலம். இவ்வளவு க்ளோஸா வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த வீக்கெண்ட்ல வாய ஒரு காஃபி சாப்பிட்டு போலாம், ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க, வாய ஒரு சினிமா பார்க்கலாம் அப்படின்னு அனுப்புவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு வீட்டுல வந்து இடிச்ச புளி மாதிரி இல்லத்தரசி இருந்தாங்கன்னா இது வந்து என்னன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஆறுதல், ஒரு பெண் நட்பு. என்ன சார் அந்த மூல நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் உண்டா அப்படின்னாக்கா எல்லா நட்சத்திரத்துக்குமே உண்டுங்க. அதுல உங்க மூலம் வந்து டாப்புங்க, தூக்கல்ல இருக்குதுங்க. ஏன்னா எப்பவுமே வசந்தே தூக்கியே காணப்படுவது மூலம். பாத்துக்கோங்க, உஷாரா இருந்துங்க. மனம் ஒரு குரங்கு, கிளைக்கு கிளை தாவாமல் மரத்துக்கு மரம் தாவாமல் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த மூல நட்சத்திரக்காரங்க தாவறதுல பாயறதுல கில்லாடி, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. குடும்பத்தை பாதிக்காத வகையில நடந்துக்கங்க. சகோதரா, உன் வாழ்க்கை உன் கையில். பார்க்காதவங்களையும் பார்க்க வைக்க தோணும், கேட்காதவங்களையும் கேட்க வைக்க தோணும், ஊரை சுத்தாதவங்களையும் ஊரை சுத்த வைக்க தோணும்.